நமஸ்காரம். இன்றைக்கு 22/4/2025 தமிழ் விசுவாவசு வருடம் சித்திரை 9. ஸோ இன்றைக்கு வந்து சூரிய உதயம் 6:07, சூரிய அஸ்தமனம் 6:33. இன்றைக்கான நட்சத்திரம் திருவோணம் மதியானம் 12:42 வரைக்கும், அதுக்கப்புறம் அவிட்டம் வந்துடும். இன்றைய திதி தேய்பிறை நவமி, அது மாலை 6:13 வரைக்கும். அதன் பிறகு தசமி. யோகம் சுபம், கரணம் தைத்துளம். ஸோ இன்றைக்கு சந்திராஷ்டமம் மிதுன ராசிக்கு. ஸோ ராகு காலம் 3 to 4:30, யமகண்டம் 9 to 10:30, குளிகை 12 1:30. ஸோ இன்றைய சுப ஓரைகள் 10:30 to 11, பகல் 12 to 1, 4:30 to 6, இரவு 7 to 8, 10 to 12. So இன்றைக்கு தாராபலன் வந்து எந்தெந்த நட்சத்திரத்துக்கெலாம் இல்லை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா பரணி, ரோகிணி, புனர்பூசம், ஆயில்யம், பூரம், அஸ்தம், விசாகம், கேட்டை, பூராடம், திருவோணம், பூரட்டாதி, ரேவதி இந்த நட்சத்திரத்துக்கெலாம் இன்றைக்கி தாராபலன் கிடையாது. இன்றைக்கி எந்த பிளானட் நம்மளை ஆதிக்கம் பண்ணுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்குறப்போ இந்த 22ஆம் தேதி இல்லை நம்ம சந்திரன் பயணிக்கக்கூடிய நட்சத்திரத்தை பார்க்கணும். ஸோ சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் பயணிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருவோணத்தில், அப்புறம் அவிட்டத்தில். திருவோணத்தில் வந்து மதியானம் 12:42 வரைக்கும். அப்போ இன்றைய நாள் முழுமையாக பார்த்தீங்கன்னா சனியும் சந்திரன் செவ்வாய் இந்த 3 பிளானட்டோட ஆதிக்கத்தில் இருக்குது. அப்போது உபநட்சத்திர அதிபதி அளவில் பார்த்தீங்கன்னா புதன் வந்து காலை 6 மணி வரை, கேது வந்து 7:32 வரை, சுக்கிரன் 11:31 வரை, சூரியன் 12:42 வரை. சனி, சந்திரன், சூரியன் அப்படி பார்க்கணும். நட்சத்திர அதிபதி, ராசி அதிபதி, உபநட்சத்திர அதிபதின்ட்டு. அப்புறம் 2:05 வரைக்கும் செவ்வாய், அப்புறம் 5:37 வரைக்கும் ராகு, 8:47 வரைக்கும் குரு, 12:29 வரைக்கும் சனி, 3:47 வரைக்கும் புதன், அப்புறம் கேது. ஸோ உங்களுடைய ஜாதகத்தில் இந்த கிரகங்கள் என்ன மாதிரி தொடர்புகள் பெற்றிருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாகவோ பாதகமாகவோ அமையும். இதை நீங்கள் உங்கள் ஜாதகத்தை வச்சு பரிசோதனை பண்ணி பார்த்துக்கலாம். இன்றைய நாள் அனைவருக்கும் மிக நல்ல நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன். திருச்சிற்றம்பலம்.